இன்றைக்கி பாலிட்டி வகுப்பில் மாநிலங்கள் அவை அப்படிங்கிற டாப்பிக்கை பார்க்க போகிறோம். மாநிலங்கள் அவையை பற்றி ஸ்கூல் புக்கில் பத்தாம் வகுப்பில் கொடுத்துருக்காங்க, பன்னெண்டாம் வகுப்பில் இருக்குது, பழைய சமச்சீர் புத்தகத்தில் ஒன்பதாம் வகுப்பில் இருக்குது, கவர்மெண்ட் விட்டுருக்கிற மெட்டீரியல் அதுலேயும் இருக்குது. எல்லா இடத்துல இருக்கிற தகவலையும் ஒன்றா சேர்த்து தான் பார்க்க போகிறோம். இந்த ஒரே வீடியோவில் ஏ டு ஜெட் எல்லா டேட்டாவும் உங்களுக்கு கிடச்சிரும். அதனால் வீடியோவை முழுமையாக பார்த்து பயன்படுத்திக்கோங்க. என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னா, இந்த வீடியோவை நான்கைந்து முறை நீங்கள் பார்த்தாவே போதும். நீங்கள் படிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நாலைந்து முறை பார்த்தாவே நான் சொல்கிறது உங்கள் காதில் அப்படியே கேட்டுக்கிட்டே இருக்கும். நீங்கள் படித்து மனப்பாடம் பண்ண அளவுக்கு ஆயிரும். அதனால் வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு ரிப்பீட்டாக எத்தனை முறை பார்க்க முடியுமோ அத்தனை முறை பார்த்து பயன்படுத்திக்கோங்க. இப்போதைக்கு நம்ம ஒவ்வொரு பாயிண்டாக பார்த்துட்டே போகலாம். மாநிலங்கள் அவை அப்படிங்கிறத ராஜ்யசபா அப்படின்னு சொல்லுவாங்க, மேலவைன்னு சொல்லுவாங்க, இந்திய நாடாளுமன்றத்தின் இரண்டாவது ஆட்சி மன்றம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாநிலங்களவை அப்படிங்கிற கான்செப்ட் எந்த நாட்டிலேருந்து எடுக்கப்பட்டது அப்படிங்கிறத அடுத்து பார்க்க போகிறோம். இந்திய அரசியலமைப்பு சட்டம் எழுதப்படும் பொழுது அம்பேத்கர் என்ன பண்ணார்? எல்லா நாட்டில் இருக்கிற சிறப்பான அம்சங்களை எடுத்து இந்திய அரசியலமைப்பில் வச்சார். அப்படி இந்த மாநிலங்களவை அப்படிங்கிற கான்செப்டை அமெரிக்காவிலேருந்து எடுத்திருக்காங்க. அமெரிக்காவில் ஆட்சி மன்ற குழு அப்படிங்கிற ஒரு குழு இருக்குதுங்க. அந்த குழு எக்ஸாக்டாக மாநிலங்களவை மாதிரி வேலை பார்க்கும். அதை பார்த்துட்டு அப்படியே இந்தியாவில் அதே மாதிரியான ஒரு நிறுவனத்தை உருவாக்கணும் அப்படின்னு தான் மாநிலங்களவை உருவாக்கியிருக்காங்க. இந்த மாநிலங்களவையை ஏன் உருவாக்கியிருக்காங்க அப்படின்னா, மாநிலங்களுடைய உரிமையை பாதுகாப்பதற்காகவும் மாநிலங்களுடைய நலனை பாதுகாக்கும் ஒரு அமைப்பாக இருப்பதற்காகவும் தான் உருவாக்கியிருக்காங்க. மாநிலங்களவை எப்போ உருவாக்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஏப்ரல் மூணாம் தேதி உருவாக்கப்பட்டது. ரொம்ப ரொம்ப மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்டுங்க, இந்த டேட்டு முக்கியம். மாநிலங்களவை எப்போ உருவாக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஏப்ரல் மூன்றாம் தேதி உருவாக்கப்பட்டது. தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் அப்படின்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. உறுப்பினர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுவது கிடையாது. மறைமுக தேர்தல் மூலமாகத்தான் மாநிலங்களவை உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. ஒருத்தர் மாநிலங்களவை உறுப்பினராக ஆகணும்னா அவருக்கு என்னென்ன தகுதி இருக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். மொதல் விஷயம், அவர் இந்திய குடிமகனாக இருக்கணும். அடுத்த பாயிண்ட்டு, அவர் முப்பது வயது பூர்த்தி அடைந்தவராக இருக்க வேண்டும். அவருக்கு முப்பது வயசு கம்ப்ளீட் ஆகியிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அரசாங்கத்தில் ஊதியம் பெறும் பதவி, கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் ரிசைன் பண்ணிடணும். மனநிலை சரியில்லாதவராக இருக்கக்கூடாது. பெற்ற கடனை திருப்பி செலுத்த முடியாதவராக இருக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் மக்களவையிலேயோ அல்லது ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கிற சட்டமன்றத்திலேயோ அவர் உறுப்பினராக இருக்கக்கூடாது. நாடாளுமன்றத்தால் ஏதாவது அப்பப்போ ஏதாவது ரூல்ஸை சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்காங்கன்னா அவங்க சேஞ்ச் பண்ணுற ரூல்ஸுக்கு கட்டுப்பட்டவராகவும் அதற்கான தகுதிகளை பெற்றவராகவும் அவர் இருக்கணும். இந்த மாநிலங்களவை உறுப்பினரை பொறுத்த வரைக்கும் முன்னாடி ஒரு ரூல்ஸ் இருந்ததுங்க. என்ன ரூல்ஸ்ன்னு பாருங்களேன். மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்று அப்படிங்கிற சட்டம் இருக்குது. அந்த சட்டத்தில் மூன்றாவது பிரிவில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஒருத்தர் மாநிலங்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படணும்னா அவர் அந்த மாநிலத்தில் வசிக்கணும். அவர் எந்த மாநிலத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்படுறாரோ அந்த மாநிலத்திலேருந்து வசிக்கணும் அப்படின்னு சொல்லி வச்சுருந்தாங்க. பிறகு ரெண்டாயிரத்தி மூணில் இந்த மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னுடைய மூன்றாவது பிரிவை திருத்தம் பண்ணிட்டாங்க. திருத்தம் பண்ணிட்டு என்ன கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா, ஒருத்தர் மாநிலங்களவை உறுப்பினராக தேர்வு செய்யப்படணும்னா இந்தியாவில் எங்கே வேண்டுமானாலும் சரி அவர் வாக்காளராக பதிவு செஞ்சுருந்தா போதும் அப்படின்னு கொண்டு வந்துட்டாங்க. அடுத்தது மாநிலங்களவையுடைய பதவி காலத்தை பார்க்க போகிறோம். மாநிலங்களவையுடைய பதவி காலத்தை பொறுத்த வரைக்கும் இந்த அவை என்பது நிரந்தரமான அவை. இந்த அவையை நம்மளால் கலைக்கவே முடியாது. மாநிலங்களவையின் பதவிக்காலம் ஆறு ஆண்டுகள். ஏன் கலைக்க முடியாது, ஏன் நிரந்தரமான அவை அப்படின்னா, ஆறு ஆண்டுகளில் என்ன ஆகும் அப்படின்னா, இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை, எவ்ரி ரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த அவையுடைய மூணில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டே இருப்பாங்க, புதிய உறுப்பினர்கள் வந்துக்கிட்டே இருப்பாங்க. இப்படி புதுசாக ஒவ்வொருத்தரும் ஆட் ஆகிட்டே வருவாங்க, பழசாக்கிறவங்க போயிட்டே இருப்பாங்கனால இந்த மாநிலங்கள் அவை அப்படிங்கிறது கலைக்க முடியாத ஒரு நிரந்தரமான அவையாக இருக்குது. இந்த அவையின் பதவிக்காலம் ஆறு ஆண்டுகள். அடுத்து மாநிலங்களவை உறுப்பினர்கள் எப்படி தேர்ந்தெடுக்கப்படுறாங்க அப்படின்னா, ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கிற தேர்ந்தெடுக்கப்பட்ட, நல்லா கவனிங்க, மாநிலத்தில் இருக்கிற தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் அவங்க ஒற்றை மாற்று வாக்கு அப்படிங்கிற முறை, இதை விகிதாச்சார பிரதிநிதித்துவ முறை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த முறையை பேஸ் பண்ணி தான் மாநிலங்களவை உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. குறிப்பாக பாருங்கள், தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் தான் பங்கு பெற முடியும். மாநிலத்தில் இருக்கிற நியமன சட்டமன்ற உறுப்பினர்களும் ஓட்டு போட முடியாது. இந்த மாநிலங்களவை தேர்தலை பொறுத்த வரைக்கும் அந்த தேர்தல் ஒரு மறைமுக தேர்தல் முறையாக இருக்குது. இந்த மாநிலங்களவையை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்குதுங்க. எப்படி டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு பாருங்களேன். அமெரிக்காவில் அங்கே இருக்கிற மாநில ஆட்சிக்குழுவுடைய உறுப்பினர்களை செனட்டர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. செனட்டர்கள் சொல்கிறது கூட விஷயம் கிடையாது. ஆனால் என்ன ஆகும்னா, அமெரிக்காவில் இருக்கிற மாநிலம், அமெரிக்காவிலையும் நிறைய மாநிலம் இருக்குது. அந்த மாநிலம் ஒன்று சின்னதாக இருக்கலாம், பெருசாக இருக்கலாம். ஒரு மாநிலத்தில் மக்கள் அதிகமாக இருக்கலாம், ஒரு மாநிலத்தில் மக்கள் குறைவாக இருக்கலாம். ஆனால் அமெரிக்காவில் அதெல்லாம் வந்து அவங்க கன்சிடர் பண்ணவே இல்லை. அவங்க ஒவ்வொரு மாநிலத்துக்கும் சமமான பிரதிநிதித்துவம் கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு ஸ்டேட்டுக்கு அஞ்சு பேர்னா அஞ்சு பேர் தான். அந்த ஸ்டேட்டு சின்னதாக இருந்தாலும் சரி, பெருசாக இருந்தாலும் சரி, அந்த ஸ்டேட்டில் பத்து லட்சம் பேர் இருந்தாலும் சரி, பத்தாயிரம் பேர் இருந்தாலும் சரி, அஞ்சு ஓட்டுனா அஞ்சு ஓட்டு தான் அப்படிங்கிற மாதிரி அமெரிக்காவில் கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்தியாவில் அப்படி இருக்கான்னு கேட்டால் கிடையாது. இந்தியாவில் மாநிலங்களவையில் பிரதிநிதித்துவத்தை மக்கள் தொகை அடிப்படையில் வச்சுருக்காங்க. பாப்புலேஷன் எதுவோ அதை கால்குலேஷன் பண்ணி தான் உறுப்பினர்களை நம்ம அனுப்ப முடியும்.
உதாரணம் கொடுத்துருக்காங்க பாருங்களேன். இப்போ அதிகமான பாப்புலேஷன் கொண்ட மாநிலம் எது? உத்தரப்பிரதேசம். உத்தரப்பிரதேசத்துலேருந்து முப்பத்தி ஒரு பேர் மாநிலங்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அதுவே இந்தியாவில் குறைந்த மக்கள் தொகை கொண்ட மாநிலம் சிக்கிம். சிக்கிம்லேருந்து ஒருத்தரை மட்டும்தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. பாருங்களேன், சிக்கிமும் ஒரு மாநிலம்தான், உத்தரப்பிரதேசமும் ஒரு மாநிலம்தான். ஆனால் உத்தரப்பிரதேசத்துலேருந்து முப்பத்தோரு பேர் போகிறாங்க, சிக்கிம்லேருந்து ஒருத்தர் தான் போகிறாங்க. அப்போ மக்கள் தொகையை பேஸ் பண்ணி தான் இந்தியாவில் மாநிலங்களவை உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. தமிழ்நாட்டிலேருந்து எத்தனை பேர் தேர்ந்தெடுக்கப்படுறாங்கன்னா பதினெட்டு பேர் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. இந்த மாநிலங்களவைக்கு ஒவ்வொரு மாநிலத்திலிருந்தும் எத்தனை உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படணும் அப்படிங்கிற விவரம் இந்திய அரசியலமைப்புடைய நான்காவது பட்டியல், ரொம்ப முக்கியமான பாயிண்ட் பார்த்துக்கோங்க, நான்காவது பட்டியலில் கொடுத்துருக்காங்க. அடுத்தது மாநிலங்களவை தலைவர் யாருன்னு பார்க்க போகிறோம். மாநிலங்களவை தலைவராக இருப்பவர் யாருன்னா குடியரசு துணைத் தலைவர். இவர் தான் பதவி வழியாக மாநிலங்களவை தலைவராக இருப்பார். மாநிலங்களவைக்குன்னு ஒரு துணைத் தலைவர் இருப்பார், அவரை மாநிலங்களவை உறுப்பினர்களே தேர்ந்தெடுத்துக்குவாங்க. அடுத்தது மாநிலங்களவையுடைய அதிகாரம் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதிகாரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் மக்களவைக்கும் மாநிலங்களவைக்கும் இடையே வித்தியாசம் இருக்கும். அது எங்கே அப்படின்னா நிதி சம்பந்தமான முன்வரைவு, அதாவது மசோதா. நிதி சம்பந்தமான மசோதாவாக இருந்தால் மக்களவைக்கு மட்டும்தான் பவர் அதிகமாக இருக்கும், அந்த இடத்துல மாநிலங்களவைக்கு பவர் இருக்காது. ஆனால் மற்ற எல்லா இடத்துலையுமே மக்களவைக்கு என்ன பவர் இருக்கோ அந்த பவர் மாநிலங்களவைக்கும் இருக்கும். அடுத்தது மாநிலங்களவையுடைய செயல்பாடுகளை பார்க்க போகிறோம். செயல்பாடுகளை நம்ம ஒவ்வொரு கேட்டகரியாக பார்க்கலாம். முதல்ல பார்க்குறது மசோதா. நான் முன்னாடியே சொன்னேன் இல்லைங்களா, அந்த தகவல் தான் இங்கேயும் வருது. நிதி மசோதா அப்படிங்கிற ஒரு மசோதாவை தவிர்த்து மற்ற எந்த மசோதாவாக இருந்தாலும் அதை சட்டமாக மாற்றணும்னா மாநிலங்களவையுடைய ஒப்புதல் தேவைப்படும். இந்த இடத்துல ஒரு முக்கியமான பாயிண்ட்டை மட்டும் கவனிங்க. நிதி மசோதாவை மாநிலங்களவை நிப்பாட்ட முடியாது, பதினாலு நாட்கள் தாமதப்படுத்தலாம். இப்போ நிதி மசோதா வந்து மக்களவையிலேருந்து மாநிலங்களவைக்கு வருதுன்னு வைங்களேன், அதை ஒப்புதல் கொடுக்காம பதினாலு நாட்கள் நிப்பாட்டலாம். நிதி மசோதாவை பொறுத்த வரைக்கும் மாநிலங்களவை பதினாலு நாட்கள் வந்து அதை தாமதப்படுத்தலாம். ஆனால் அதுக்கு மேலே டிலே பண்ண முடியாது. பதினாலு நாட்களுக்கு மேலே என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக அதுவே சட்டமாக மாறிடும். அப்போ நிதி மசோதா அப்படிங்கிற ஒரு இடத்துல மட்டும் மாநிலங்களவைக்கு எந்த அதிகாரமே கிடையாது. மற்ற மசோதாவை எவ்வளவு காலத்துக்கு நிப்பாட்டலாம் அப்படின்னா ஆறு மாதங்களுக்கு நிப்பாட்டலாம். நிதி மசோதானா பதினாலு நாள், மற்ற மசோதானா ஆறு மாதங்கள், ஆறு மாதங்களுக்கு நிப்பாட்டலாம். அப்படி ஆறு மாதங்கள் நிப்பாட்டுறாங்கன்னு வைங்களேன், அந்த நேரத்தில் என்ன ஆகும்னா குடியரசுத் தலைவர் ரெண்டு அவையையும் கூட்டி டிஸ்கஸ் பண்ணுங்கப்பா, இந்த சட்டத்தை நிறைவேற்றம் பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லி ரெண்டு அவையும் கூட்டுவார். ரெண்டு அவையும் ஒன்றா கூடி டிஸ்கஸ் பண்ணி அந்த சட்டமாக மாற்றிடுவாங்க. அடுத்தது நிதி மசோதாவும் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம், இருந்தாலும் ஜஸ்ட்டு பார்த்துக்கோங்க. நிதி மசோதாவை குறித்து சொல்லக்கூடிய சட்டப்பிரிவு நூற்றி பன்னெண்டாவது சட்டப்பிரிவு. இந்த நிதி மசோதாவை பொறுத்த வரைக்கும் மக்களவையில் மட்டும்தான் அறிமுகப்படுத்த முடியும். இதில் திருத்தம் செய்யவோ நிராகரிக்கவோ மாநிலங்களவைக்கு எந்த அதிகாரமும் இல்லை. பதினாலு நாட்கள் தாமதப்படுத்தலாம். பதினாலு நாட்களுக்கு பிறகும் மாநிலங்களவை ஒப்புதல் வழங்கலை அப்படின்னா அது ஒப்புதல் பெறாமலேயே சட்டமாக மாறிடும்.
ஒரு சட்ட மசோதாவை பொறுத்த வரைக்கும் அதை மக்களவையிலையும் கொண்டு வரலாம், மாநிலங்களவையிலையும் கொண்டு வரலாம். மக்களவையில் கொண்டு வராங்கன்னா அதை மாநிலங்களவை அதை வந்து ஏற்றுக்கலாமா வேண்டாமான்னு டிஸ்கஸ் பண்ணலாம், டிஸ்கஸாவது பண்ணலாம். ஆனால் மாநிலங்களவை ஏதாவது ஒரு மசோதாவை கொண்டு வருதுன்னா அந்த மசோதாவை மக்களவை கவனிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அதாவது அவங்க கொண்டு வராங்கன்னா அப்பயே வந்து ரிஜெக்ட் கூட பண்ணிடலாம். அந்த அளவுக்கு மக்களவைக்கு அதிக அதிகாரம் இருக்குது. இந்த மாநிலங்களவை உறுப்பினர்கள் என்னென்ன வேலையை பார்ப்பாங்க அப்படின்னா தேர்தலில் பங்கு பெறுவாங்க. தேர்தல் அப்படின்னு சொன்னால் குடியரசுத் தலைவர் தேர்தல், குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் மாநிலங்களவை உறுப்பினர்களும் இடம்பெறுவாங்க. அதே மாதிரி குடியரசுத் தலைவர், உச்ச நீதிமன்ற நீதிபதி, உயர் நீதிமன்ற நீதிபதி இவங்களை பதவி நீக்கம் செய்யணும்னா அந்த தீர்மானத்திலையும் மாநிலங்களவை உறுப்பினர்கள் இடம்பெறுவாங்க. அவங்களுடைய ஒப்புதலை வச்சு தான் இவங்களை பதவி நீக்கமும் செய்ய முடியும். அடுத்தது மாநில அரசு பட்டியல். மாநில அரசு பட்டியல்னா இப்போ நமக்கு தெரியும் இல்லைங்களா, பொது பட்டியல் இருக்குது, மத்திய பட்டியல், மாநில பட்டியல் இருக்கு இல்லையா. இந்த மாநில பட்டியல் அதை வந்து உருவாக்கக்கூடிய அதிகாரம் யார்கிட்ட இருக்குன்னா மாநிலங்கள் அவைக்கிட்ட மட்டும்தான் இருக்குது. முக்கியமான பாயிண்ட்டுங்க, மாநிலங்கள் அவைக்கிட்ட தான் மாநில பட்டியலை உருவாக்கும் அதிகாரம் இருக்குது. அப்படி ஒரு மாநில பட்டியலை உருவாக்கணும் அல்லது அந்த பட்டியலை நீக்கணும் அப்படின்னா மாநிலங்களவையுடைய மூணில் ரெண்டு பங்கு உறுப்பினர்கள் பெரும்பான்மையோட ஒப்புதல் கொடுத்தாங்கன்னா அதை வந்து பண்ணலாம். அதே மாதிரி மாநிலங்களவை உறுப்பினருடைய மூணில் ரெண்டு பங்கு உறுப்பினர்களுடைய பெரும்பான்மையை வச்சுக்கிட்டு அகில இந்திய பணிகள், அகில இந்திய பணிகள்னா சிவில் சர்வீசஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த சிவில் சர்வீசஸ் சார்பாக புதிய போஸ்ட்டை உருவாக்கவும் மாநிலங்களவைக்கு அதிகாரம் இருக்குது. இந்தியாவில் இருக்கிற ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஆர்எஸ் இந்த மாதிரியான சிவில் சர்வீசஸ் யார் கண்ட்ரோலில் இருக்குன்னா மாநிலங்களவையுடைய கண்ட்ரோலில் தான் இருக்குது. கடைசியாக ஒரு முக்கியமான பாயிண்டோட முடிச்சுக்கலாங்க. என்ன பாயிண்ட் அப்படின்னா நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான அதிகாரங்கள், சிறப்புரிமைகள். அதாவது மக்களவையை சார்ந்த உறுப்பினராக இருந்தாலும் சரி, மாநிலங்களவை உறுப்பினராக இருந்தாலும் சரி, அவங்களுக்குன்னு இருக்கிற அதிகாரம் என்ன, அவங்களுக்குன்னு இருக்கிற சிறப்பு உரிமை என்னங்கிறத மட்டும் ஜஸ்ட் பார்த்துடலாம். ஒரு நாலு பாயிண்ட் தான் இருக்குது. நாடாளுமன்றத்தில் ஒரு உறுப்பினர் ஏதாவது பேசுகிறாரு, அவருக்குன்னு பேச்சுரிமை இருக்கு இல்லைங்களா, அவர் எதை வேணால் தெரிவிக்கலாம். அவர் தெரிவித்த கருத்து அல்லது அவர் ஓட்டை மாற்றி கூட போடலாம். ஏன் மாற்றி போட்டார், ஏன் இந்த கருத்தை தெரிவித்தாருன்னு அவர் சொன்ன கருத்து, அவர் செஞ்ச வேலையை வச்சு நம்ம எந்த நீதிமன்றத்திலையும் வழக்கு தொடர முடியாது. அவர் சொன்னதை வச்சுக்கிட்டு நம்ம கோர்ட்டில் கேஸே போட முடியாது. அதே மாதிரி நாடாளுமன்ற நடவடிக்கைகளை பற்றி நீதிமன்றம் விசாரிக்க முடியாது. நாடாளுமன்றத்தில் இது ஏன் பேசுனீங்க, அதை ஏன் பேசுனீங்கன்னு சொல்லிட்டு நீதிமன்றம் விசாரிக்க முடியாது, அதுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடந்துக்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நடந்துக்கிட்டு இருந்தாலோ அல்லது கூடுறதுக்கு நாற்பது நாளுக்கு முன்னாடியிலிருந்தோ கூடி முடிஞ்சு நாற்பது நாளுக்கு பிறகோ, அதாவது ஒரு கூட்டம் கூடுதுன்னா அந்த கூட்டம் கூடுவதற்கு நாற்பது நாளைக்கு முன்னாடி இருந்து முடிஞ்சு நாற்பது நாள் வரைக்கும் ஒரு உறுப்பினரை கைது பண்ண முடியாது. எப்படி கைது பண்ண முடியாது? உரிமையியல் வழக்கின் கீழ் கைது பண்ண முடியாது. அதே மாதிரி நாடாளுமன்ற வளாகத்துக்குள்ள ஒரு உறுப்பினர் மீது சட்ட நடவடிக்கையோ கைது செய்யவோ முடியாது. இதெல்லாம் அவங்களுக்குன்னு கொடுக்கப்பட்டிருக்கிற சிறப்பு உரிமைகள். அடுத்த வகுப்பில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா மாநிலங்களவைக்கும் மக்களவைக்கும் இருக்கிற அதிகார வேறுபாடு என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். மூன்று விதமாக அதிகாரம் இருக்குது. அதை பற்றி டீட்டெயிலாக நம்ம அடுத்த வகுப்பில் பார்ப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, உங்களுக்கு புரிஞ்சது, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. உங்கள் கருத்து என்னவோ அதை மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. நீங்கள் போடுற ஒவ்வொரு கமெண்ட்டும் எங்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ மறக்காமல் லைக் போடுங்க, கமெண்ட் போட்டுவிடுங்க. அதே மாதிரி நிறைய வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் என்ன பார்க்கலைன்னா அந்த வீடியோக்களுடைய லிங்க்கு இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்து நோட்ஸ் எடுத்து பயன்படுத்திக்கோங்க. அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம். நன்றி.